அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த ஜோதிடம் ஜாதகம் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே சனி பகவானை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா ஒரு உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சனியை போல ஒரு நல்ல கிரகம் அப்படிங்கிறது கிடையாது. அவர் என்ன செய்யறாருன்னா, நம்ம செஞ்ச கெடுதலுக்கான பலன்களை கொடுக்கும் போது கொஞ்சம் கடுமையா நடந்துக்கிறார். அதே நேரத்துல நம்ம செஞ்ச நன்மைகளுக்கான பலன்களை தரும்போது நம்ம மேல அபரிமிதமான ஒரு அன்பு பொழிகிறார். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டா லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். எப்பயுமே அவர் செய்த கெடுதல நம்ம பெருசா நினைக்கிறதால சனி பகவானை பார்த்து நம்ம எல்லாரும் பயப்படுறோம். சனி பகவான் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி அப்படின்னு சொல்லி நிறைய சனி வகைகள் இருக்கு. இது எல்லாமே சனி பகவானுடைய ஒரு தன்மைகள் தான். சனி பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து அது மாறுபடும். சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது அது வந்து அஷ்டமத்து சனின்னு அழைக்கப்படுகிறது. நாலாம் இடத்துல இருக்கும்போது அஷ்டமத்து சனி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஏழரை சனியா இருக்கும்போது முதல் சனிய பன்னெண்டாம் இடத்து சனி அல்லது விரைய சனி அப்படின்ட்டும், ஜென்ம சனி அல்லது அல்லது ராசியில் அமர்ந்த சனி அப்படின்ட்டும், இரண்டாம் இடத்து சனி அல்லது குடும்ப சனி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது எல்லாமே நம்ம நல்லதுக்காக தான். ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என்னோட இத்தனை வருட ஜோதிட ஆராய்ச்சியில சனி பகவானுடைய ஏழரை சனி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல பலன்கள் நடக்குது அப்படிங்கிறதா மறுக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எப்பெல்லாம் ஏழரை சனி நடக்குதோ அப்பெல்லாம் ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு மனை வாகன யோகம் போன்ற ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் அந்த ஏழரை வருஷத்துக்குள்ள நடந்துருக்கும். உங்க சொந்தக்காரங்க, உங்க நண்பர்கள் யாரோட ஜாதகத்துல வேணாலும் செக் பண்ணி பாருங்க. எப்பெல்லாம் ஏழரை சனி நடந்ததோ அப்பெல்லாம் அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏழரை சனியில தான் குழந்தை பிறந்தது, ஏழரை சனியில தான் கல்யாணம் பண்ணேன், ஏழரை சனியில தான் வீடு கட்டினேன், ஏழரை சனியில தான் இடம் வாங்கினேன், ஏழரை சனியில தான் நகை வாங்கினேன், ஏழரை சனியில தான் புதுசா தொழில் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர். சோ ஏழரை சனி வந்தாலே நம்ம கெடுதல் நடக்க போகுதுன்னு பயப்படுற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. First point. அடுத்தது, ஏழரை சனி வந்தா கண்டிப்பா ஒரு நல்லது செஞ்சுதான் போவாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இந்த ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க நல்லது செஞ்சா கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு நல்லதுதான் திருப்பி செய்வார். அது எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது ஏழைகள். ஸோ ஏழைகளுக்கு நீங்க எந்த அளவுக்கு உதவி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, உடல் ஊனமுற்றவங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க போன்ற உடல் ஊனமுற்றவங்க, மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றவங்க மற்றும் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்கும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நீங்க நிறைய செய்யணும், கொஞ்சமா செய்யணும்ட்டு அந்த வேறுபாடு கிடையாது. உங்க சக்தி எவ்வளவோ, உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சாலே சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை தோறும் காகத்துக்கு சாதம் வைக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமை மட்டும் வைக்காம டெய்லியுமே வைக்கும் போது அது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றி போகும். இந்த வீடியோவை பார்த்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான ஜோதிட பலன்களுக்கும் ஜாதக விவரங்களுக்கும் பரிகாரங்களை எப்படி செய்யணும், அதை எப்படி செஞ்சா சீக்கிரமா பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் சூரத் பாலா, ஸ்ரீ பாலாம்பிகை ஜோதிட நிலையம். நன்றி, வாழ்க வளமுடன்.